ஒரு லட்சம் கொடுத்தா ஒரு கோடி அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் பேர்த்துக்கிட்ட வந்து ஏமாற்றிருக்காங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு சார்.
ம்
இந்த எஸ்ஹெச் சுவாமிநாத ஐயருங்கிறவர் யார்? அவரை பற்றின ஒரு தகவல் சார்.
நீங்கள் எஸ்ஹெச் சாமிநாதனை பொறுத்த வரைக்கும் எப்போவுமே ஒரு இருபத்தஞ்சி பவுன்சரை கூட வச்சுருப்பார். காவி வேட்டி, பக்தி பழம், ஆன்மீகம், கட்டுக்கட்டாக விபூதி, திருநூறு, ஆன்மீகத்தை தான் பேசுவார். அவரை நைய புடைக்க ஆள் இல்லை. ஆ காரணம், இந்த அட்மாஸ்பியரு எளிதாக ஏமாறுவதற்கு மக்கள் சந்தேகப்படாமல் இருப்பான். அவருடைய உடை காவி உடை. அப்புறம் கணபதி ஐயர், நிர்மலா சீதாராமன் சோப்புக்குள்ளே, பிஜேபி ஆர்எஸ்எஸ் ரிசர்வ் வங்கியே கொடுத்துட்டாயா. ரிசர்வ் நீங்கள் ரிசர்வ் வங்கி கொடுத்தான்னா இப்போ State Bank of India, Indian Bank, Indian Overseas Bank இவர்களெல்லாம் இந்த வேலையை செய்யலாமே. ஆ நீங்கள் பல லட்சம் கோடி வங்கியில் டெபாசிட் சும்மா கிடக்கு. சீனியர் சிட்டிசனுக்கு ஆறரை பர்சன்ட் தான் கொடுக்குறான் வட்டி. அப்போ நம்ம கணபதி ஐயர் ஒரு லட்சம் ரூபாய்க்கு ஆறு ரூபா வட்டி கொடுக்குறாருன்னா அம்பானி மொத்த காசு அவருக்கு கொடுத்துட்டு பேசாமல் உட்காந்துக்குவார். இது முழுக்க சீட்டிங் தான், ஏமாற்று தான். இது சட்டம் படி நீங்கள் ஒன்றுமே பண்ண முடியாது.